உத்தரனான சிதம்பர மாலை அருளோங்குகின்ற தருட்பெருஞ் ஜோதி அடைந்ததன்றன் மருளோங்கு றாமல் தவிர்த்தது நல்ல வரமளித்தே பொருளோங்கி நானருட் பூமியில் வாழப் புரிந்ததென்றும் தெருளோங்க ஓங்குவது உத்தரனான சிதம்பரமே. இணையென்று தான்தனக் கேற்றது போற்றும் எனக்கு நல்ல துணையென்று வந்தது சுத்த சன்மார்க்கத்தில் தோய்ந்ததென்னை அணையென்று அணைத்துக் கொண்டு ஐந்தொழில் இந்த அருளுலகில் திணையைந்தும் ஆகியது உத்தரனான சிதம்பரமே. உலகமெலாம் தொழவுற்ற தெனக்கு உண்மை ஒண்மை தந்தே இலகையெலாம் படைத்தாருயிர் காத்தருள் என்றதென்றும் கலகமிலாச் சுத்த சன்மார்க்க சங்கம் கலந்தது பார்த்திலகம் எனா நின்றது உத்தரனான சிதம்பரமே. பவமே தவிர்ப்பது சாகா வரமும் பயப்பது நல்தவமே புரிந்தவர்க்கு இன்பம் தருவது தான்தனக்கே உவமேய மானதொளி ஓங்குகின்ற தொளிரும் சுத்த சிவமே நிறைகின்றது உத்தரனான சிதம்பரமே. ஒத்தாரையும் இழிந்தாரையும் நேர்கண்டுவக்க ஒருமித்தாரை வாழ்விப்ப தேற்றர்க்கு அமுதம் விளம்பி இடுவித்தாரைக் காப்பது சித்தாடு கின்றது மேதினிமேல் செத்தாரை மீட்கின்றது உத்தரனான சிதம்பரமே. எத்தாலு மிக்க தெனக்கருள் ஈந்த தெல்லாமும் அல்ல சித்தாடல் செய்கின்ற தெல்லா உலகும் செழிக்க வைத்தது இத்தாரணிக் கனியாயது வான்தொழற் கேற்ற தெங்கும் செத்தால் எழுப்புவது உத்தரனான சிதம்பரமே.
குருநெறிக்கே எனைக் கூட்டிக் கொடுத்தது. கூரரிதாம் பெருநெறிக்கே சென்ற பேர்கிடைப்பது. பேய் உலகக் கருநெறிக் கேற்றவர் காணற்கரியது. காட்டுகின்ற திருநெறிக் கேர்கின்றது உத்தரனான சிதம்பரமே. கொல்லா நெறியது கோடா நிலையது. கோவமிலார் சொல்லால் உவந்தது சுத்த சன்மார்க்கந் துணிந்தது. எல்லா உலகெல்லாம் அளிப்பது இறந்தால் எழுப்புவது ஏதமொன்றும் செல்லா வளத்தினது உத்தரனான சிதம்பரமே. காணாத காட்சிகள் காட்டுவிக்கின்றது. காலமெல்லாம் வீணால் கழிப்பவர்க்கெய்தரிதானது. வெண்சினத்தால் கோணாத நெஞ்சில் குலாவி நிற்கின்றது. கூடி நின்று சேணாடார் வாழ்த்துவது உத்தரனான சிதம்பரமே. சொல்வந்த வேத முடி முடிமீதில் துலங்குவது. கல்வந்த நெஞ்சினன் காணற்கரியது. காமமிலார் நல் வந்தனை செய நண்ணிய பேரது. நன்றனக்கே செல்வம் தந்தாட்கொண்டது உத்தரனான சிதம்பரமே. ஏகாந்த மாகி வெளியாய் இருந்ததிங்கென்னை முன்னே மோகாந்த காரத்தின் மீட்டதென் நெஞ்ச முயங்கி இரும்பின் மாகாந்த மானது வல்வினை தீர்த்தெனை வாழ்வித்தென்றன் தேகாந்த நீக்கியது உத்தரனான சிதம்பரமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.